ஹாய், படிப்பின் சேனலில் TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு பாலிட்டி கொஸ்டின். சிட்டிசன் என்னும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, இதுக்கான ஆன்சர் எதில் இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். இந்த புத்தகத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு குடிமியல் பாட புத்தகத்துல தான் இருக்கு. சரிங்களா? இதுல சிட்டிசன் என்னும் சொல் சிவிக்ஸ் என்னும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இந்திய அரசியலமைப்பின் இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பின் பாகம் 2 சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரை குடியுரிமை பற்றி விளக்குகிறது. ஓகே, சிட்டிசன் என்னும் சொல்லின் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இலத்தீன் அப்படிங்கிறதா சரியான விடை. Thank you. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளோட இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே என்ன வரும் அப்படின்னா பெங்களூர் தான். அப்போ ஆன்சர் பி தான் answer, Bengaluru. Okay, thank you. அப்புறம் இதில் என்னன்னா சயின்ஸ் கொஸ்டின் ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு மின் சுற்றில் உள்ள மின்கூறுகளின் அதன் பயன்பாடுடன் சரியாக பொறுத்துக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மின்கூற்றின் பயன்பாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன பார்த்தோம் அப்படின்னா கால்வனா மீட்டர் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா மின்னூட்டம் மற்றும் அதன் திசையை கண்டறிய ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? வோல்ட் மீட்டர் அப்படிங்கிறது எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட. ஓகே, அம்மீட்டர் அப்படிங்கிறது மின்னூட்டத்தை அளவிட. ஓகேங்களா? அடுத்து மின் தடையாக்கி அப்படிங்கிறது மின் சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா 4 3 2 1 அப்படிங்கிறத ஆன்சர். Answer A. Thank you. இது ஒரு அயனம் கொஸ்டின். சரிங்களா? இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மெட்ராஸ் மாகாணத்தின் உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் எதுல இருக்கு அப்படின்னா 10ஆம் வகுப்பு அயனம் டாபிக்ல தான் இருக்கு. சரிங்களா? அதில் பார்ப்போம். இந்த கேள்விக்கான பதில் எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திட்டத்தில் தான் இருக்கு. எதுல அப்படின்னா தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற டாபிக்ல. உப்பு சட்டத்தை மீறியதற்கான அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? இவர் தான் முதலில் சிறைக்கு சென்றவரும் அவர் தான். பெண்கள்ல முதலில் சிறைக்கு சென்றவரும் இவர் தான். ஓகேங்களா? இப்ப ஆன்சர் என்னன்னு பார்த்தோம். மெட்ராஸ் மாகாணத்தின் உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னாலும் ருக்மணி லட்சுமிபதி தான். அது மட்டும் இல்லாம இவங்க தான் முதல் முதல்லயே பணமும் கட்டியிருப்பாங்க. அதாவது ஃபைன் கட்டினவங்க முதல் பெண்மணியும் இவங்க தான். ஓகேயா? Thank you. இது ஒரு ஜியாகிரபி கொஸ்டின். சரிங்களா? இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. அயனமண்டல பசுமை மாறா காடுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அயனமண்டல மலைக்காடுகள்னு அழைக்கப்படுது. அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கிறது 3. அயனமண்டல இலையுதிர் காடுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பருவக்காற்று காடுகள். அயனமண்டல இலையுதிர் காடுகள் பருவக்காற்று காடுகள். அது மழை பெய்யும் போது மட்டும்தான் வந்து அது செழிப்பா இருக்கும். அதுக்கு அடுத்து வறண்ட பாலைவன காடுகள். வறண்ட பாலைவனத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா முட்புதரா தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து சதுப்பு நில காடுகள் அப்படிங்கிறது சதுப்பு நில காடுகள்லாம் காடு வந்து நல்லா இதாவே இருக்கும், அடர்த்தியாவே இருக்கும். அது என்னது? ஓதல் காடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 2. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா 3 4 1 2. சரிங்களா? Answer A. Thank you.
இது ஒரு ஜாகிரபி ரிலேட்டடான ஒரு கொஸ்டின், சரிங்களா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சைடு அதுக்கான மலையையும் அதுக்கான எந்த சிறப்பு அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது செஞ்சி. செஞ்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கிரிதுர்கா. இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறது 3. ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா ஆனைமலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வனதுர்கா, 2. அடுத்து வேலூர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஜலதுர்கா, 4. பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஸ்தலதுர்கா, சரிங்களா? 1. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா 3 2 4 1 அப்படிங்கிறத ஆன்சர். ஆன்சர் சி. ஓகேங்களா? Thank you. Polity சம்பந்தப்பட்ட ஒரு கொஸ்டின். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளில் எது தவறானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சமத்துவ உரிமை, அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர உரிமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல எது தவறானதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகே, அது பார்த்துடலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லி உரிமைகள் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 6 உரிமை கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம கொஸ்டின் பேப்பர்ல பார்த்துருவோம். ஆன்சர் வந்து 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்துல தான் இருக்கு. இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சமத்துவ உரிமை, அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை, சுரண்டலுக்குண்டான உரிமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இதுதான் தவறானது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது சரி, சரிங்களா? அடுத்து சுதந்திர உரிமை, இது எல்லாமே இருக்கு. ஆன்சர் எது தவறானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சி தான் தவறானது. ஓகேங்களா? Thank you. இது என்ன கொஸ்டின் அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம் சார்ந்த கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் இது ஒரு பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்சி நிறுவனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுதந்திர கட்சியை நிறுவனர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சி ராஜகோபாலாச்சாரியார், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆன்சர் 3. அதாவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் சி ராஜகோபாலாச்சாரியார் வந்து சுதந்திர கட்சியை வந்து உருவாக்கியிருப்பாரு. அடுத்து கதர் கட்சி. கதர் கட்சியை உருவாக்குனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சோகன் சிங் பங்னா அப்படிங்கிறவர், சரிங்களா? 1. அதுக்கடுத்து சுயராஜ்ய கட்சியை உருவாக்குனது யார் அப்படின்னா மோதிலால் நேரு. மோதிலால் நேரு CR Das அவர்களும் வந்து சேர்ந்து உருவாக்குவாங்க, சரிங்களா? அடுத்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை உருவாக்குனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ், 4, சரிங்களா? அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா 3 1 2 4 தான் ஆன்சர். டி தான் ஆன்சர். Thank you.
இது ஒரு INM சார்ந்த கொஸ்டின், சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. M Palaniswami, PV Subramanian, R Veeraiyan, MC Raja அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் எதில் இருக்குது அப்படின்னா 10ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புக்கில் தான் இருக்குது.
மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படிங்கிறவர் தான் என்னன்னா 1928ஆம் ஆண்டு அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றினார், சரிங்களா? இவர் தான் வந்து ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கையும் எழுதியிருப்பார். ஓகே, ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகே, ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா MC ராஜா, மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படிங்கிறது தான் இவரோட பெயர். ஓகேங்களா? Thank you.
இது ஒரு history கொஸ்டின். இது இடம் மற்றும் தோண்டப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சங்கு தாரோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது தோண்டினது யார் அப்படின்னா மஜும்தார் அவர்கள் தான் கண்டுபிடிச்சாரு. அப்ப 3. புள்ளி அப்படிங்கிறது யார் அப்படின்னா ஆர்எல் ஸ்டீல் அப்படிங்கிறவரு. அப்போ 1. ராக்கிஹரை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா அமரேந்திரநாத் அப்படிங்கிறவரு. அப்ப 4. தோலவிரா ஜேபி ஜோஷி அவர்கள். அப்ப 2. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா 3 1 4 2 அப்படிங்கிறது answer. Answer C. Thank you.
இது ஒரு தொல்லியல் அகழ்வாய்வு கொஸ்டின். சரிங்களா? எந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில் சர் மார்டிமர் வீலர் அறிவியல் மற்றும் மண் அடுக்கு முறையை பயன்படுத்தினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா அரிக்கமேடு. சரிங்களா? அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில தான் வந்து சர் மார்டிமர் வீலர் அறிவியல் மற்றும் மண் அடுக்கு முறையை பயன்படுத்தினார். Okay, thank you.
இதில் இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய சக்தி திட்டம் எங்கே நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூரிய சக்தி திட்டத்துக்கான தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லியில். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இதில் மிக அதிக சூரிய சக்தி திட்டத்தை நிறுவப்பட்டுள்ள மாநிலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் தான். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் வேறு எந்தெந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு இப்போ. ஓகேங்களா? Thank you.
இது ஒரு முக்கியமான கொஸ்டின். கிபி 1945 நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் இறந்ததை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையிலான கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டேஸின் பெயரை பரிந்துரைத்தார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். சரிங்களா? இதுல ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜிடி கோஸ்லா அப்படிங்கிறத ஆன்சர். அதாவது 1945 நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்ததை அடுத்து இந்திய அரசாங்கம் வந்து யாரோட பேரை வந்து முன்மொழிஞ்சாங்க அப்படின்னா ஜிடி கோஸ்லாவோட பேரை தான் வந்து முன்மொழிஞ்சாங்க. Thank you. இது ஒரு எக்கனாமிக் கொஸ்டின். சரிங்களா? பின் வருவனவற்றில் இந்திய நிதி ஆணையத்தின் செயல்பாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ல வரிகளின் நிகர வருவாயின் பங்குகளை ஒதுக்கீடு, மானியங்களை நிர்வகிக்கும் கொள்கையை வகுத்தல், மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையான நிதி உறவை பார்ப்பது. இதெல்லாமே வந்து எதோட செயல்பாடு? நிதி ஆணையத்தோட செயல்பாடு தான். இந்திய நிதி ஆணையத்தோட செயல்பாடு. அப்போ மூணுமே சரிதான். அப்ப ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1, 2 மற்றும் 3 மூணுமே சரி அப்படிங்கிறத ஆன்சர்
இருக்கும். ஒரு சைடு சட்டம் கொடுத்துருக்காங்க, இன்னொரு சைடு ஆண்டு கொடுத்துருக்காங்க. விசாரணை ஆணைய சட்டம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1952. அப்போ ஆன்சர் 4. அப்போ மத்திய குடிமைப் பணிகள் நடத்தை விதிகள் 1964 3. பொதுப்பணியாளர் விசாரணை சட்டம் 1850 2. அகில இந்திய பணிகள் நடத்தை விதிகள் 1968. அப்போ 1. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 4 3 2 1. Answer B. Thank you.
இது ஒரு பாலிட்டி கொஸ்டின், சரிங்களா? மக்கள் நலத்தை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா சட்டப்பிரிவு 38, சரிங்களா? ஓகே, 37 எதை சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டிபிஎஸ்பி மக்களுக்கு நடைமுறை வருவதை பற்றி கூறுகிறது. சரி, அடுத்து 39 எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 6 கொள்கைகளை அரசு கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி சொல்றது. அடுத்து 36 அப்படி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிபிஎஸ்பி அரசின் வரையறை, சரிங்களா? இந்த ஆர்டிக்கிள் எல்லாமே எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா DPSP, directive principles of state policy, அரசின் நெறிமுறை கோட்பாடு, அதன் கீழே தான் வருது, சரிங்களா? Thank you. Thirukkural question, ஞானம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினால் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. செல்வமும் வீரமும், காலமும் இடமும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இந்த திருக்குறள் எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலம் அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல தான் இருக்கு. ஞானம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடந்தற் செய்யின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும் அப்படிங்கிறதா இந்த திருக்குறளோட விளக்கம். அப்ப இதுக்கான ஆன்சர் பார்த்துருவோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காலமும் இடமும் அப்படிங்கிறது தான் ஆன்சர், சரிங்களா? ஆன்சர் 2 மட்டும் அப்படிங்கிறது சரி. Thank you.